பேராசை கொண்ட எலி. பழைய காலத்தில் ஒரு சுறுசுறுப்பான கிராம சந்தையில் ரெமி என்ற ஒரு கொழுத்த எலி வாழ்ந்து வந்தது. மற்ற எலிகள் தன் உடல் சிறியதாக இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தன. ஆனால் ரெமிக்கு தன் உடல் எடை சிறியதாக இருப்பது பிடிக்கவில்லை. அது அதிகமாக சாப்பிட்டு தனது எடையை அதிகரித்துக் கொண்டே சென்றது. தன் எடையைப் பற்றி கவலை இல்லை. எந்த உணவாக இருந்தாலும் அதை அது அடைய வேண்டும், சாப்பிட வேண்டும் என பேராசைப்பட்டது. ஒரு நாள் ரெமி ஒரு விற்பனையாளர் தங்க நிறத்தில் வறுத்த கோழி இறைச்சியை விற்பதை பார்த்தது. அதன் மணம் அதன் மூக்கை துளைத்தது. விற்பனையாளர் திரும்பியதும் ரெமி தட்டின் பக்கம் ஓடியது. ஒன்றல்ல, மூன்று துண்டுகளை அதன் வாயில் திணித்துக் கொண்டது. திடீரென்று விற்பனையாளரின் பூனை, ஒரு விரைவான வேட்டைக்காரன், அதன் மேல் பாய்ந்தது. ரெமி ஓட முயன்றது. ஆனால் திருடிய சாப்பாட்டின் சுமையால் அதனால் ஓட முடியவில்லை. பூனை அதைத் தாக்க துரத்தியது. ரெமி சிரமப்பட்டு தப்பித்தது. ஆனால் அதன் பிடியில் இருந்த பாதி உணவை இழந்தது. பயந்து போனாலும் ரெமிக்கு பேராசைப்படுவது தவறு என தெரியவில்லை. அடுத்த நாள் அது ஒரு பாலாடை கடையைக் கண்டது. முழு ஒரு சர்க்கரை பாலாடையையும் விழுங்கியது. வயிறு வலிக்கத் தொடங்கியும் அதை கவனிக்காமல் இருந்தது. அன்று இரவு அது மிகவும் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்தது. மற்ற எலிகள் அதன் சேமித்த பொருட்களை திருடிச் சென்றன. எல்லாவற்றையும் இழந்த பிறகுதான் ரெமிக்கு புரிந்தது, அதன் பேராசைதான் எல்லா துன்பங்களுக்கும் காரணம் என்று. அன்று முதல் அது தேவையானதை மட்டுமே எடுத்தது. மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்தது. ஆச்சரியமாக, அதிகம் பேராசைப்படாமல் இருப்பது மகிழ்ச்சியாக இருந்ததை அது உணர்ந்தது. பாடம்: பேராசை துன்பத்தை தரும், திருப்தியே மெய்யான மகிழ்ச்சி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய பகிர மறக்காதீர்கள்.